ஆதியாகம புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ரெண்டாவது வார்த்தையில நாம் இப்படி வாசிக்கிறோம். அதற்கு ஏசா, இதோ நான் சாக போகிறேன், இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான் என்று காணப்படுகிறது. இங்கே தன்னுடைய ஜேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியப்படுத்துகிற ஒரு ஏசாவை காண்கிறோம். சேஷ்டபுத்திர பாக்கியம் என்று சொல்லும்போது தன்னுடைய மூத்த குமாரனுக்கு இருக்கிறதிலிருந்தும் பெரிய பங்கு ஆஸ்திகளை கொடுப்பார்கள். முதலிடம் புது மூத்த புத்திரனுக்கு கொடுப்பார்கள். அதே மாதிரி ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும், யாக்கோபு ரெண்டு பிள்ளைகள் இசகாக்குக்கு, சேஷ்டபுத்திர பாகம் என்று சொல்லும் பொழுது இவனுக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு பங்கு அந்த சொத்துக்கள்ல இருந்தாலும் ஆடு மாடுகள்ல இருந்தாலும் கிடைக்கும். ஆனால் ஒரு நாள் இந்த ஏசா ஏசா வேட்டையாடி கொண்டு வரும் பொழுது இந்த ஏ யாக்கோபு கூழ் காய்ச்சி கொண்டிருந்தான். ஆனால் இவனுக்கு பசி எடுத்தது உள்ளதான், ஆனால் சாக போகிற நிலைமையில அவன் இல்லை. அவனுக்கு பசி எடுத்தது உள்ளதான், ஆனால் அந்த பசி ஒரு நேரத்தை பசியை அவன் தகனிப்பதற்காக அவன் தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை, அப்படி என்று சொன்னால் பரம்பரையாயிட்டு அவனுக்கு வருகிற அந்த ஒரு ஆசீர்வாதத்தை அவன் களைகிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு கிறிஸ்தவர்களாக அல்ல என்ன பூமியில மனுஷராக வாழ்கிற ஒவ்வொருவரும் அப்படிதான். ஆனால் பரலோகத்தில் இருக்கிற அந்த பரம அந்த ஒரு ஆசீர்வாதங்கள் கிடைக்குவதற்கு கொஞ்சம் தாமதமாகும் பொழுது அப்பொழுதுள்ள பசி, அப்பொழுதுள்ள தாரித்திரியங்கள், அல்ல அப்பொழுதுள்ள காரியங்களை நிறைவேற்றுவதற்காக குறி கேட்க போகிறது, மந்திரவாதங்கள் செய்கிறது, இப்படி பலவிதமான வேண்டா தேவனுக்கு இஷ்டமில்லாத காரியங்களை செய்து ஆண்டவரை கோபப்படுத்தி ஆண்டவருடைய ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற அந்த மகா பெரிய பாக்கியத்தை அலட்சியப்படுத்துகிறார்கள். என்று சொன்னால் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கை என்று சொல்லுகிறது கொஞ்சம் காலம்தான், இந்த கஷ்டப்பாடுகளும் கொஞ்சம் காலம்தான். இந்த கொஞ்சம் காலத்தை அந்த கஷ்டப்பாடுகளை சகிக்க இன்றைக்கு மனிதனுக்கு மனதில்லை. இந்த ஏசாவை போல ஏசா கொஞ்ச நேரம் அந்த பசி அவன் கொண்டு வந்த அந்த வேட்டை வேட்டையை கொஞ்சம் அவனுக்கு சமைச்சு சாப்பிட தான் உண்டு. அப்படி கொஞ்சம் பொறுமை எடுத்திருந்தால் அவனுக்கு அன்றைக்கு அந்த சேஷ்டபுத்திர பாகம் அவனுக்கு நஷ்டப்படாது. அந்த ஒரு மிகப்பெரிய அந்த பாரம்பரியமாக அவனுக்கு தலைமுறை தலைமுறையாக கடந்து வருகிற அந்த சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியப்படுத்தி தன்னுடைய தம்பியான யாக்கோபுக்கு விற்று போடுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதே போல தான் இந்த உலகத்தில் கொஞ்சம் பசி, கொஞ்சம் வேலை இல்லை, கொஞ்சம் வருமானம் குறைவு, கொஞ்சம் வீடு இல்லை, கொஞ்சம் வஸ்திரம் இல்லை, இப்படிப்பட்ட சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம் கர்த்தர் நமக்கு நம்முடைய நம் பிறக்கிறதுக்கு முன்னமே நமக்கு வைத்திருக்கிற அந்த ஒரு புத்திர பாக்கியம் உண்டு. அப்பா பிதாவே என்று விളിக்கிற அந்த புத்திர பாக்கியத்தை நாம் நிசாரமாக நாம் களையக்கூடாது. என்று சொன்னால் அது ஒரு நாம் பிறகு அது நாம் நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்கிற மகா பெரிய ஒரு தீமை தான் அது. ஏன்னு சொன்னால் நமக்கு பிறகு பரலோகத்தில் போக முடியாது. பிறகு இந்த விற்று போட்டவனுக்கு அந்த சேஷ்டபுத்திர பாக்கியம் திரும்ப கிடைக்காதது போல நமக்கும் பரலோக ராஜ்யம் பிறகு கிடைக்காது. அதனால் என்ன அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ஏசாவை போல நாம் மதிக்கெட்டவர்களாய் இராதபடி தேவனிடத்தில் ஞானத்தை கேட்டு தேவனுக்கென்று வாழ்ந்து பரலோகத்துக்கு போக கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை அருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமும் மன மகிழ்ச்சியுமான இந்த வேளையில கர்த்தாவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த உமது பிள்ளைகளை ஒவ்வொருவரும் உமது கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. அல்ப சுகத்துக்காக ஆண்டவரே, அல்ப வருமானத்துக்காக ஆண்டவரே, அப்பா தெய்வமே உம்முடைய பரலோக பாக்கியத்தை அலட்சியப்படுத்தாதபடி உமது பிள்ளைகள் ஆண்டவரே விசுவாசத்தில் உறுதிப்பட்டு இருந்து பொறுமையோடு இருந்து நம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து நடத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.